ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு ஒன் டே விளாக் பார்க்கலாம். இது சனிக்கிழமை எடுத்தது, மார்கழி 26 அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் எந்திரிச்சு நம்ம எப்பயும் போல் படைச்சிட்டு அழகாக முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு அழகாக அவருக்கு நெய்வேத்தியமாக நம்ம வந்து மாதுளம்பழம் தான் உரித்து வச்சோம் இன்றைக்கி. நல்லபடியாக சாமி கும்பிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன கோலம், தாமரை கோலம் ஒன்று போட்டோம் வாசலில். பாருங்கள், அழகாக நம்ம சாமி ரூமில் இன்றைக்கி இந்த காக்கட்டான் வந்து எங்கள் ஊரில் எங்கள் கொல்லியில் இருந்த காக்கட்டான் முருகருக்கு எடுத்து வந்து கட்டி வச்சதில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு சின்ன கோலம் வாசலில் போய் காலையிலே போட்டுட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதில் கலர் அடித்து விட்டுட்டு ரெண்டு பக்கமும் வண்டி ஏற்றிடுவாங்க. ரொம்ப வாசல்லாம் கிடையாது, ரோடெலாம் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம 10 மணிக்கு மேலே பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சாங்க, அங்கே தான் போயிருந்தோம். பாப்பா ரொம்ப எப்படி சொல்கிறது, செம்மையாகவே எல்லாமே பண்ணியிருந்தாங்க. கிளாஸில் நல்லா படிக்கிறாங்க. மிஸ்ஸு ரொம்ப என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு நல்லாவே படிச்சிருக்காங்க. ஆனால் மார்க்லாம் காமிக்க வேணான்னு இருக்கேன், எல்லாத்துலேயுமே 100 தான் பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் முக்கியமாக பொங்கல் பரிசு தராருல கலைஞர் 3000, அந்த 3000த்தை வாங்குறதுக்காக நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். ஏன்னா இது வரைக்கும் ஃபஸ்ட்டு வாங்கலை. எனக்கு 3 வருஷம் ஆகுது கார்டு வந்து, இன்னும் வாங்கலை, இப்போ தான் வாங்க போகிறோம். அப்படியே ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணிடலாம். எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பாப்பா வந்திருக்கு, எங்கள் கொழுந்தனாருக்கு வந்து பொண்ணு பிறந்திருக்கு. அதனால் எங்களுடைய கடமை, 1000 சண்டை 1000 சச்சரவு இருந்தாலும் குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குல்ல, அவங்களுக்கு பார்த்து ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு ஊரை பார்த்து கிளம்பிட்டோம். பாருங்கள், நான் சொல்லியிருக்கேன்ல, எங்கள் கிராமத்துக்கு போனாலே ஃபுல்லாக பசுமை தான். எங்கள் வீட்டு வாசலை திறந்த உடனே இப்படி தான் இருக்கும். நான் வீடுலாம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன், ஆனால் அந்த அளவுக்கு நான் எதுவுமே காமிக்கலை. ஏன்னா வீடு ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டாண்ட ஒரு குளம்லாம் இருக்கும். ஆனால் இது எங்கள் வீட்டாண்ட இருக்கிற குளம் இல்லை, அதெல்லாம் நான் பொறுமையாக எடுத்து போடுறேன். நான் அங்கே போய் தங்கியிருக்க பார்த்து. இது வந்து நான் ரேஷன் கடையில் பொருள் வாங்க போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற குளம். அதுக்கப்புறம் இது எங்கள் கொல்லி. எங்கள் கொல்லியில் வந்து அரும்பு வச்சுருக்கோம், குண்டு மல்லி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து கலர் காக்கட்டான்னு சொல்லுவாங்கள்ல, வெள்ளை காக்கட்டானும் இருக்குது. இப்போ கலர் காக்கட்டான் வந்து ஒரு 5-6 செடி வச்சுருக்கோம். அதுலேயே செம்மையாக பூ பூக்கும். கனகாமரம் வச்சுருக்கோம். பக்கத்தில் கோழி பண்ணையும் இருக்குது. அதுக்கப்புறம் வாழை மரம், தென்னை மரம் எல்லாமே இருக்குது. நெல் கொல்லைலாம் அது வேறு இடத்துல இருக்குது. இது மட்டும் நம்ம வீட்டுக்கு மேலே இருக்குது இந்த கொல்லை.
பாருங்கள், சுற்றி பசுமையாகவே இருக்கும். வாழை மரம் எல்லாமே இருக்கும். என்ன ஒரு வீடு தான் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப கேவலமாகவே இருக்குது. சொல்லப்போனால் ரொம்ப டேமேஜாக இருக்குது. அதை வந்து வீட்டை தான் சரி பண்ணணும். அவங்களும் வயசானவங்க, இந்த கொல்லை வேலையும் பார்த்துக்கிட்டு அவங்களால செய்யவும் முடியாது, நம்மளும் ஒன்றும் சொல்லிக்க முடியாது. அவங்க இருக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும், நம்ம எப்போ போகிறோமோ அப்போ சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். யாரும் வர மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. அடுப்புலாம் ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. பார்க்க பார்த்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதுவும் கடந்து போய் தானே ஆகணும் கொஞ்ச நாளைக்கு. பாருங்கள், இந்த கலர் காக்கட்டான் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வாங்கி இடம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு செடியாச்சும் நட்டு வைங்க. உங்கள் வீட்டு சாமிக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு கலர் காக்கட்டானே போதும். கொல்லியிலே தான் அப்படியே கோழி பண்ணை பாருங்கள். அப்படியே கோழி எல்லா கோழியும் எங்கேயோ பறந்து போயிருக்குன்னு நினைக்கிறேன். இது கொழுந்தனார் வச்சுருக்காரு. எல்லா கோழியும் ஒரே ஒரு சேவல் மட்டும் நிற்கிது. எல்லா கோழியும் எங்கேயோ போயிருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் மாற்றி மாற்றி எங்கள் செடிக்கிட்ட இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எங்கள் ஆத்துக்காருக்கு அனுப்பணும், அதனால் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அவர் வெளியே இருக்கார்ல, கேட்பார்ல, அதனால் அவருக்காக ஒரு கிளிப் எடுத்துட்டோம். அப்படியே வீடை காமிக்கிறேன் வாங்க. வீடு எந்த நிலமையில இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்க்க பார்க்க கண்ணில் ரத்த கண்ணீர் தான் வருது. என்ன பண்ணுறது, என்னுடைய கல்யாண பானைலாம் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். என்னதும் இருக்குது, எங்கள் ஓரத்தையும் ரெண்டு பேர்த்துமே அங்கே தான் இருக்குது. அவங்க வீடு தனியாக இருக்குது, இருந்தாலும் வந்து இந்த வீட்டில் தானே அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு வந்தாங்க. அதனால் அது அங்கேயே இருக்குது. இதான் எங்கள் கல்யாணத்துக்கு வந்த ஃபோட்டோ. அப்புறம் எங்கள் தாத்தா, மாமனார்னு சொல்லக்கூடாது, தாத்தா. இது வந்து எங்கள் ரூம்பு, எனக்காக என்னுடைய ரூமுன்னு சொல்லலாம். வீடே எங்களுது தான், இருந்தாலும் ரூம்பு என்னுடைய ரூமுன்னு சொல்லிக்கலாம். அப்புறம் பின்னாடி இதெல்லாம் தோட்டம், பின்னாடி அங்கேயும் கொட்டா இருக்கும். இது வாசல் பாருங்கள், வாசல் அதான் எங்கள் ஷீட் ஸ்க்ரீன் போட்டுக்கல, அதான் எங்கள் கொழுந்தனார் வீடு. அப்படியே கதவை திறந்தாலே நேராக வயல்வெளியை தான் பார்க்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் மரம், புளியா மரம் எல்லாம் இருக்குது. இன்னும் ஒன்று பச்சை பசேன்னு இருக்கும். கிராமத்து வாழ்க்கை நல்லாவும் இருக்கும், ஒரு சமயத்தில் கஷ்டமாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.